ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். நேற்றுக்கு வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சீக்கிரமாக எடுத்துருவாங்கன்னு நினச்சேன். ஆனால் 3 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு அங்கே பாடி எடுத்துக்கிறதுக்கு. வயசான அம்மா தான், பேரம்பேத்தியெல்லாம் எடுத்துட்டாங்க. இருந்தாலும் அவங்க இன்னொரு பேத்தி வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பார்க்கவே முடியல. பாவம் அவங்க இறந்துட்டாங்க. கஷ்டமாக தான் இருக்குது. ரொம்ப நல்லா பேசுவாங்க, எல்லாத்துக்கூடயும் நல்லா பழகுவாங்க, எல்லாத்திட்டையும் தமாஸ் பண்ணிக்கிட்டு. அதனால் போயிட்டு வந்தேன். இங்கே வந்து அப்புறம் நம்ம நல்ல விஷயத்துக்கு போகணுன்னாலும் இந்த மாதிரி விஷயத்துக்கு போய்த்தானே ஆகணும். அதனால் லேட் ஆயிடுச்சு எனக்கு. அங்கே போயிட்டு ஒரு 3 மணிக்கு மேலே தான் வந்தேன். வந்து குளிச்சுட்டு கொஞ்சம் தலைகளாக ஆற வைக்கிறதுக்கு 4:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வீடியோஸ் எடுக்க முடியல. கொஞ்சமாக தான் எடுத்திருந்தேன். நான் அப்லோட் பண்ணலான்னா எனக்கு தலைவலி எடுத்துக்கிச்சு. ஏன்னா சாயங்காலம் ஆயிடுச்சா குளிக்கிறதுக்கு, தலை குளிக்கிறதுக்கு சரியாக காயவே இல்லையா. அதனால் கொஞ்சம் சளி பிடிச்ச மாதிரி தலை லேசாக இந்த மாதிரி வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. டேப்லெட் போட்டு கொஞ்சம் அப்படியே வீட்டு வேலைகளை செஞ்சேன். அதுதான். அப்புறம் வந்து இன்றைக்கி கொஞ்சோண்டு காலைல வீடியோஸ் எடுத்தேன். பாப்பா பால்வாடியில் வந்து ஒரு பாப்பா, குட்டி பாப்பா இருந்துச்சு. அந்த பொண்ணு வேதிகா. அந்த பாப்பா வந்து இந்த பால்வாடியில் போயிட்டு இருந்தா, பழைய பால்வாடி போயிட்டு இருந்தால அப்போ இருந்து ஃப்ரெண்டு அவளுக்கு. இப்போ தான் நான் ரீசெண்டாக பார்த்தேன். அந்த பொண்ணு ஃபேஸ் எனக்கு மறந்துருச்சு. இங்கே இருக்கும்போது ரொம்ப குண்டாக இருப்பா அவ்வளோ. வேதிக்கான்னாக்கா அவள் பார்த்தாலே நல்லா தெரியும், ரொம்ப புட்டு புட்டுன்னு இருப்பா. இப்போயும் ஓரளவுக்கு நல்லா இருக்கா. ஆனால் வந்து ரொம்ப குண்டாக இருப்பா. எனக்கு வந்து அடையாளம் தெரியாமல் போயிடுச்சு குழந்தைய. என்ன அங்கே வந்து இன்றைக்கி பார்த்துட்டு, இத்தனை நாள் பார்க்கல, இன்றைக்கி தான் நான் பார்த்தேன். பார்த்துட்டு என்ன பாப்பா அண்டி அண்டின்னு கூப்பிட்டே இருந்தா. என்ன பாப்பா என்ன வேணும் அப்படின்னா, நான் வேதிக்கா வேதிக்கா அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாலும் எனக்கு புரியவே இல்லை. அப்புறமா தான் தெரிஞ்சது, அந்த பழைய டியூஷனில் வேதிக்கா வேதிக்கான்னு கேள்விப்பட்டிருக்கேனா. ஸோ ஃப்ரெண்டாக பாப்பாவோட விளையாடிட்டு இருப்பாளா வேதிக்கான்னு. அப்புறம் நினப்பு வந்துச்சு, நீ அந்த பாப்பாவா அப்படின்னு கேட்டான் அப்படின்னா. அப்புறம் தான் தெரிஞ்சது அந்த பொண்ணு வெயிட் குறைச்சிட்டாலா எனக்கு தெரியல, இழைச்சிட்டா. அதனால் எனக்கு அடையாளமே தெரியாமல் போயிடுச்சு. அப்புறம் குழந்தைங்களோட பேசிட்டு கொஞ்சம் அந்த பால்வாடியில் கவர் பண்ணிட்டு வந்தேன். அப்புறம் பாப்பாவை காலைல வச்சு அனுப்பிட்டு தான் அந்த வேலைகள் தான் இருக்குது. சரி, அந்த வீடியோஸ் தான் போட்டிருக்கேன். ஜாஸ்தி பண்ணலை, கொஞ்சமாக தான் பண்ணியிருக்கேன். பணியாரம் பண்ணேன். இதுதான் இன்றைக்கி வீடியோஸாக இருக்குது. நைட்டுக்கு சாயங்காலத்துக்கு வேணால் வீடியோஸ் அப்லோட் பண்ண நல்ல வீடியோவாக. எனக்கு வெளியே போகணும். அதனால் நான் வந்து கொஞ்சம் வீடியோஸ் காலையிலே கொடுத்துட்டேன். சாயங்காலம் முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஓகே, சரி, இன்றைக்கி டேபிளுக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைட்டு சமையல் பார்க்கலாம். நைட்டு சமையல் வந்து நான் கத்திரிக்காய் கடையில் தான் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இது நல்லா இருக்குதுங்க கடையிறதுக்கு. அதுக்கப்புறமே இந்த சட்டியை நல்லா கடையிறதுக்கே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். கடுகு போட்டு சீரகம் போட்டேன், பச்சை மிளகா, அப்புறம் வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். கொஞ்சோண்டு காஞ்ச மிளகாயும் சேர்த்திக்கிறேன். அப்புறம் வந்து கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை அன்னைக்கு இது நம்ம வீட்டு வாடகை வீட்டுக்கு போயிருந்தேன், அங்கே பறிச்சுட்டு வந்ததோடு சரி, அதே தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். வெங்காயம் பொரியல் லேசாக வணங்குற வரைக்கும் வந்து வணக்கி விட்டுக்கலாம். அது கூட வந்து தக்காளி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கிட்டேன். ஒரு 6-7 தக்காளி பழம் சேர்த்துக்கிட்டேன். சின்ன சின்ன தக்காளி தான். நாட்டு பழமாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இது வந்து ஆப்பிள் பழம். அப்புறம் வந்து கத்திரிக்காய் வந்து நம்ம ஊர் கத்திரிக்காய் மாதிரி இருக்காதுங்க. இது வந்து கொஞ்சம் கருப்பு கத்திரிக்காய், கொஞ்சம் இது டேஸ்ட் கம்மியாக தான் இருக்கும். நம்ம ஊர் கத்திரிக்காய் சும்மா போட்டு கடைஞ்சாலே டேஸ்ட் செமையாக இருக்கும். அப்புறம் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கிளறி விட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிட்டோம்னா நல்லா வெந்துடும். எனக்கு நம்ம ஊர் கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா அடிக்கடி செய்வாங்க. இந்த தோசைக்கெல்லாம் இந்த கத்திரிக்காய் கடையில் தான் அடிக்கடி செய்வாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் அம்மா வீட்டில் அடுப்பில் தான் செய்வாங்க. அடுப்பில் வந்து வச்சு விட்டு கொஞ்ச நேரத்தில் நானும் சில சமயம்லாம் அடுப்பில் தான் செஞ்சுருக்கேன். எங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா வீட்டில் அடுப்பு தான், அடுப்புலேயே சமைப்பேன். அடுப்புலேயே எல்லா தோசை சுடுறது எல்லாமே வந்து அடுப்புலேயே தான் செஞ்சுக்கிட்டு இருப்பேன். டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். மிக்ஸி கிரைண்டர்ல எல்லாம் ஆட்டினதே கிடையாது ஒரு நாள் கூட. எல்லாம் வந்து கல்லில் உட்காந்துட்டு மணிக்கணக்கில் உட்காந்து ஆட்டுவேன். எங்கள் அம்மா வந்து நைட் நேரத்தில் கூட எனக்கு எங்கள் அம்மா வந்து அது ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க, மசாலா அரைச்சிட்டு வாடி அப்படின்னு சொல்லிட்டு. வெங்காயம் தக்காளி எல்லாம் வணக்கி அந்த குழம்பு வைக்கிற மாதிரி இருந்ததுனாக்கா உட்காந்துட்டு அரைப்பேன். சட்னி எல்லாம் அரைக்கிறதுனாக்கா எனக்கு கடுப்பாகும். இப்போ வந்து ஆசையாக இருக்குது அந்த ஆட்டாங்கல்ல வச்சு சாப்பிடணும், அரைச்சி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சோம்பேறித்தனமாக இருக்குது. அப்போயெல்லாம் வந்து கோவமாக வரும். மாவு வந்து ஏதாவது இந்த சட்னி கிட்னி அரைக்கணும்னாக்கா எனக்கு சரியான கடுப்பாக இருக்கும். அது எவன் உட்காந்துக்கிட்டு கை வலிக்க ஆட்டுறது அப்படிங்கிற கடுப்பில் இருக்கும். என் மாவு பார்த்தீங்களா, கேமரா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே வேணும் வேணும் முன்னாடி வந்து வந்து ஆடிக்கிட்டு ஆடிக்கிட்டு போகிறா. அப்புறம் வந்து லேசாக மத்தில் கடைஞ்சிட்டு பெரிய பாப்பாவை தான் தோசை ஊற்ற சொன்னேன். நான் வந்து பாரு இது கடைஞ்சிற பாப்பா, நீ வந்து தோசை ஊற்றுன்ட்டு. எனக்கு அப்படியே லேசாக தலைவலியாகவே இருந்துச்சு. அதனால் நீங்கள் தோசை ஊற்றி கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். கொஞ்சம் பாத்திரமெல்லாம் கழுவி எடுத்துட்டு வீடெல்லாம் மட்டும் கூட்டி விட்டேன்னு துடைக்கவே இல்லை. நேற்றுக்கு ஆட்டின மாவு கூட அங்கங்கே தெரிச்சு போய் கிடக்குது. அது இன்னும் க்ளீன் பண்ண கூட இல்லை. அப்புறம் கடைஞ்சி எடுத்தாச்சு. என் பெரியம்மாவை பாருங்க, தோசை ஊற்றிட்டு இருக்கிறா. அந்த மாவு இந்த குண்டால பாருங்க, பூரா மாவாக இருக்குது. இதை வேற நாள் மாற்றிட்டு போட்டுட்டினாக்கா அதுலேயே எடுத்து ஊற்றிட்டு ஊற்றிட்டு இருக்கிறா. சரி நீ ஊற்று, நான் போய் கொஞ்ச நேரம் உட்கார்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே போயிட்டு பாத்திரமெல்லாம் கழுவி எடுத்துட்டு கிச்சன் செல்ஃபெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு நான் பாட்டுக்கு போய் உட்காந்துட்டேன். நீ தோசை ஊற்று அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கல் ரொம்ப குழியாயிடுச்சு, ரொம்ப பழைய கல்லா, அதனால் ரொம்ப குழியாயிடுச்சு. வேற அது தோசைக்கல் வாங்கணும், ஆர்டர் போட்டிருக்க, வந்துச்சுனாக்கா அப்புறம் எடுத்து யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். அப்புறம் நான் உட்காந்துட்டு இருந்தேன். என் மாவை வந்து எனக்கு தோசை சுட்டு கொண்டு வந்துட்டா. மொறு மொறுன்னு, நீங்கள் சொன்ன மாதிரி மொறு மொறுன்னு சுட்டாச்சு. கொஞ்சோண்டு தக்காளி சட்னி சேர்த்தி வச்சு சாப்பிட்டுக்கலாம். கைக்கு வந்து என் மாவை மருதாணி வெய்யி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறேன். நீ போயிட்டு மருதாணி பறிச்சுட்டு வரணும். அதுக்கப்புறம் பாப்பா பாருங்க, தோசை அவளுக்கு சாப்பிட்ற கொஞ்சம் ஒரு ரெண்டு தோசை சாப்பிட்டாலாட்டிருக்கு. அதுக்கப்புறம் அவளுக்கு சாப்பிட்றக்கே இஷ்டம் இல்லை. விளையாடிக்கிட்டே சாப்பிட்டுக்கிறா. எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். டைம் பார்த்தீங்களா என்ன நேரம் ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்கு நைட் ஆயிடுச்சு. நைட் எவ்வளோ மணி? 8:30 மணி ஆகிப்போச்சு. 8:30 மணிக்கு சாப்பிட்டுக்கிறோம். நான் செய்யலாம் செய்யலாம்னு சொல்லிட்டு செய்யவே இல்லை. தலைவலியில் இப்போ எனக்கு அங்கங்கே தடுமாற, எனக்கு தலைவலி வந்தால் மட்டும் தாங்கிக்கவே முடிய மாட்டேங்குது. ரொம்ப வலிக்குது தலை. சில சமயம் வந்து அந்த தலை குளிச்சாலே வந்து எனக்கு சேர மாட்டேங்குது. இந்த குளிர் காலத்தில், இந்த மழை காலத்தில், இதெல்லாம் வந்து அந்த டைமில் எனக்கு சேர மாட்டேங்குது. வெயில் காலத்தில் கூட ஓகே. அப்புறம் சாப்பிட்டே இருந்தால் பாப்பா பாட்டுக்கு விளையாடிட்டு இருந்தா.
சாப்பிட்டு நீ காலைல டே விலாக் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து காலைல ஸ்கூலுக்கு வந்து பணியாரம் தான் ரெடி பண்ணேன். பணியாரம் எப்படின்னாக்கா வெங்காயம் நல்லா கட் பண்ணிட்டேன். கேரட்டு நல்லா வந்து செதுக்கிட்டேன். செதுக்கி அதில் வந்து சேர்த்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து தாளிப்பு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நல்லா தாளித்து அது சேர்த்திக்கிட்டேன். கடலைப்பருப்பு மட்டும் சேர்த்திக்கல. கடலைப்பருப்பு வந்து ஏன்னா வந்து அது ஒரு மாதிரி கடலைப்பருப்பு இருந்தால் டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து நான் போடல, மறந்தாப்புல விட்டுட்டேன். கொத்தமல்லியை சேர்த்துக்கிட்டாலும் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். என் மவளுக்கு எங்கே, என் மவளுக்கு அதெல்லாம் பிடிக்கிறது இல்லை. கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சா கொஞ்ச நேரத்தில் வந்து பணியாரம் வந்து ரெடி ஆயிடுச்சு என்னன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. அவங்க ஸ்கூல் டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணிடலாம். பிரக்யா தான் கேட்டுக்கிட்டே இருந்தா பணியாரம் வேணும் பணியாரம் வேணும்னு சொல்லிட்டு. அதனால ஃபஸ்ட்டு அவளுக்கு பெரிய பாப்பா கிளம்பிட்டா, அவளுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு காலைல அவசர அவசரமாக பண்ணி கொடுத்தாச்சு. அவள் எடுத்துகிட்டு கிளம்பிட்டா. ரெண்டாவது பாப்பாவுக்கும் மூணாவது பாப்பாவுக்கும் டிஃபன் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிடலாம். ஸோ அவளுக்கு வந்து ஒரு பக்கம் வந்து ஆப்பிள் கட் பண்ணி வச்சாச்சு, இன்னொரு பக்கத்தில் பணியாரம் வச்சு அவளுக்கு பேக் பண்ணியாச்சு. இது ரெண்டாவது பாப்பாவுக்கு கொஞ்சம் பணியாரம் வச்சு சட்னி, கார சட்னி தான் பண்ணியிருந்தேன். வெங்காயம் தக்காளி போட்டு கார சட்னி பண்ணியாச்சு. இவ டிஃபன் பாக்ஸ் மறந்துட்டு போயிடுறா சரிஷ்மா. அதனால அவ பெட்டு மேலேயே கொண்டு வந்து வச்சுட்டேன். அவள் உட்காந்து கரெக்டாக பார்த்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி கொண்டு வந்து வச்சாச்சு. இன்னைக்கு வந்து பிரக்யாக்கு வந்து ஸ்கூல் ப்ரோக்ராம் இருக்குது. அதனால் இந்த ட்ரெஸ் தான் போட்டு போகிறான். மற்ற பசங்களுக்கெல்லாம் இல்லை, இவளுக்கு மட்டும் 2 ப்ரோக்ராம் இருக்குது போல். ஒன்று வந்து ஷூ ஸ்போர்ட்ஸ் ஷூ போட்டு வர சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து ட்ரெஸ்ஸும் போட்டு வர சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டையும் போட்டு அனுப்பிச்சாச்சு. என்ன காம்படிஷன் என்னன்னு எனக்கு தெரியல. சரி வச்சு அனுப்பிட்டு நான் பாட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து ஏதாவது சமைச்சு இது பணியாரம் செஞ்சு சாப்பிட்லான்னு பார்த்தாக்கா கொஞ்சமாக தான் இருந்துச்சு மாவு. அதுலேயே கொஞ்சோண்டு கேரட் துருவல் வந்து துருவி போட்டு கொஞ்சோண்டு வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிட்டேன். இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த கேரட் துருவல் போட்டாலே அதோட டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். சும்மா வெறும் பணியாரமே எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. இது கூட பீன்ஸ் கூட போட்டுக்கலாம். பீன்ஸு, கொத்தமல்லி இலை இதெல்லாம் சேர்த்துக்கிட்டாமே இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பசங்களுக்கு பிடிக்கிறது இல்லைன்ட்டு நானும் சாப்பிட்றதில்ல. அது பாருங்கள், இந்த கோல்டன் கலராக ஆகும்போது இன்னும் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. அப்படியே உல்ட்டாவாக திருப்பி போட்டு இன்னும் கொஞ்ச நேரம் மூடி வச்சா நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டு நம்ம வேலைகளை பார்க்க வேண்டியதா. வயிற்று வந்து நீ ஸ்கூலுக்கு வந்து கிளம்பணும். தூங்கிட்டு இருக்கிறா. ராத்திரியெல்லாம் சரியாக தூக்கம் இல்லை போல், நல்லா தூங்கிட்டு இருக்கிறா. அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா வேகலை. மறுபடியும் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறம் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்து எனக்கு வந்து ஒரு 4-5 எடுத்துக்கிட்டேன். காலைல சாப்பிட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். முதல்லலாம் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிடுவேன். இப்போ வந்து கொஞ்சம் சாப்பிட்டே வேலை பார்க்கலாம். ஏன்னா டாக்டர் சொல்லிட்டாங்க கரெக்ட் டைமுக்கு கொஞ்சம் சாப்பிட்டுக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு வந்து கிறுகிறுன்னு வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதனாலேயே வந்து இப்போ நான் வந்து கரெக்ட் டைம் கொஞ்சம் கொஞ்சோண்டு எடுத்துக்கிறது, விடுறதில்ல. அப்புறம் எனக்கு முடியலன்னா அப்புறம் யாரும் பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது. அதனாலேயே வந்து கரெக்ட் டைம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ இருக்கிறது வந்து சாப்பிட்டுக்கிறது. பழைய சாப்பாடு இருந்தால் கூட எடுத்து வச்சு சாப்பிட்டுக்குவேன். அப்புறம் பணியாரம் அப்படியே பிச்சு கார சட்னியோட வச்சு சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பச்சை மிளகா கொஞ்சம் உண்டுனாப்புல போட்டேன். சாப்பிட்டு நீ மற்ற வேலைங்களை பார்க்கலாம். கொஞ்சம் காரசாரமாக தான் வச்சேன். எனக்கு காரம் சாப்பிடும்போது எனக்கு எங்கள் அப்பா நினப்பு வந்துருச்சு. எங்கள் அப்பா ரொம்ப காரம் சாப்பிடுவார். என் தங்கச்சி சொல்லுவா, அப்பா பயங்கரமாக காரம் சாப்பிட்றாரு, என்னால் அப்பா சாப்பிட்ற காரத்தை சாப்பிட முடியலக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. எனக்கு எங்கள் அப்பா நினப்பு வந்துருச்சு.
நான் என் பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒன்றாக்கா சொல்லி திட்டிகிட்டே இருப்பேன், உங்கள் அப்பா மாதிரியே பண்ணுறீங்க, உங்கள் அப்பா மாதிரியே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. நான் இவ்வளோ காரம் திங்கும் போதே எனக்கு எங்கள் அப்பா நினப்பு தான் வந்துச்சு. எங்கள் அப்பா மாதிரியே நானும் காரம் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு. காரம் அப்படியே சுருக்குன்னு இருந்தது, தொண்டையெல்லாம் பற்றிக்கிச்சு. பாருங்க, நான் உசு உசுன்ட்டு நான் எப்படியே சாப்பிட்ருப்பேன். சுட சுட இருந்துச்சு. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இனி வீட்டு வேலைகளை பார்க்கலாம். துணி தான் கொஞ்சம் வந்து நேற்றுக்கு வெளியே எடுத்து போடவே இல்லை. வெயில் இன்னைக்கு நல்லா அடிச்சுது. நேற்றுக்கு அங்கே இருந்தங்காட்டி துணி வந்து ஓரளவுக்கு லேசாக வெயில் அடிச்சுது. நேற்றுக்கு காய வச்சிருந்தா கூட காய வச்சிருக்கலாம். ஆனால் வந்து நான் இப்போ எடுத்துகிட்டு போய் போடுறதுக்கு யாரும் இல்லாமல் விட்டுட்டாங்க. பிள்ளைங்களும் கவனிக்கவே இல்லை. சரி, இன்னைக்கு கொஞ்ச நேரம் வெயில் எடுத்து போட்டு எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து மேலே எடுத்துகிட்டு வந்து காய வச்சுட்டு இருந்தேன். அப்படியே செடியெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். செடியெல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் எல்லாம் காய வச்சுட்டு வயிச்சும் ரெடி பண்ணி கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வரலாம். दोस्त का नाम क्या है? हाँ? हाँ? अबीन। इसका नाम है वेदिका।
वेदिका।
अच्छा, तुम्हारी नाम है वेदिका। हाँ, तुम्हारा नाम क्या है?
नैना।
नैना। अच्छा, तू तो इतनी छोटी है। छी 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 छी, डाल देख तो देख ना, कितनी छोटी लग रही है। हाँ, बहुत छोटी लग रही है। तो वेदिका, तू वहाँ आती है ना? वहाँ आती थी ना? हाँ, वहाँ भूमिका घर पे आती थी ना? भूमिका दीदी घर पे ट्यूशन वहाँ आंगनबाड़ी में आती थी ना? वो वेदिका तू? अरे, मैं तो पहचान नहीं पाई। क्यों इतना पतली हो गई हैं? कमजोर हो गई। मैंने सोचा तू दूसरा कौन है। अच्छा, दोस्त बन गए तुम दोनों। वहाँ भी दोस्त है, यहाँ भी दोस्त है। हाँ, अच्छा, ठीक है, बैठ जा। அப்புறம் இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. நான் வந்து கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணலன்னு வந்து தப்பாக நினைக்காதீங்க. யாருக்குமே நான் ரிப்ளை பண்ணவே இல்லை. ஏன்னா வெளியே போயிருந்து வந்து நைட்டு வந்து அப்படியே தலைவலியிலே பேசாமல் படுத்துக்கிட்டு மொபைல் எடுக்கவே இல்லை. எனக்கு டைம் கிடைக்கல. அதனால தான் நான் ரிப்ளை பண்ணல. யார் என்ன கமெண்ட் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஓகே, சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.